ஐயா நீ ஓடி இப்படிப்பட்ட முலம்செல்லாம் இருக்கும் போது மேட்டருக்கு வர்றேன் நேற்று முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் புறநிக்கிட்டு இருக்கேன் ஒருத்த என்னன்னா அதன் கல்யாண மண்டபத்தில் ரெண்டு தூண் வந்துருச்சாமி இடையில அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு

மக்கள் அஞ்சு முறையா வந்து ஆண்டதனால் அந்த ஆறாவது முறை ஆடுற அளவுக்கு மக்களுக்கு திட்டங்களை அள்ளி பேச மேதைகளில் வரலாம் எவருடைய தலைவர்கள் அவருக நீ உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சியை ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர் ஐயா தப்பா நிக்கிறாரு நீ முதலமைச்சர்னா நான் பிரதமரியா நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி ஆச்சரிய இல்ல தப்பாங்க நீ நான் பிரதமர் நீ பிரதமர் ஜனாதிபதி நீ ஜனாதிபதி என்ன பேச்சு தனியா போட்டா என்னலாம் பேசமா ஒருத்தர் கேட்டாரு ஒருத்தர் கேட்டாரு ஏங்க

எது <kung government> இந்த லூ சுத்தமா மூலமுத்திரம் ஆகும்னு சொல்லி பாருங்க பேசு அது உள்ள உட்கார்ந்து இருக்கு உள்ள இருந்து ஒருத்தன் வர்றான் இல்லையே ஹலோ என்னங்க பேசுவார்த்துக்கு யார் கூட கொண்டு வந்து போய் கேட்கறான் அவன் சொல்றான் உள்ள இருந்து வர்றவன் இப்பதான் முதல் ரோட்டு முடிஞ்சிருக்குன்றான் இன்னொருத்தங்க நான் உள்ள இருந்து மறுபடியும் பத்திரிக்கைக்காரங்களாம் சேர்ந்து என்னங்க

ஏழட்டு புள்ளு போய்கிட்டு இருக்கு அந்த ரவுண்ட சொன்னா நீங்க ஒரு ரவுண்ட பேசிக்கிட்டு போங்க இதுதான் அவங்க ரவுண்டு வேற எந்த ரவுண்டும் கிடையாது என்ன மக்கள் நீங்க எல்லாம் என்ன முட்டாளா அறிவலாமா எல்லாத்தையும் மூலம சொல்லலாம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு தொப்பியை வாங்கி மாட்டிக்கிட்டு ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு நாலு நான் கர்ச்சி பேர் கையில் வச்சுட்டு அவர் மாதிரியே போஸ் கொடுக்குறீங்க வெக்கமா இல்ல பூச்சி நச்சம் இல்லை உனக்கு என்னையா ஸ்கூல்ல இந்த மாறு வருஷத்துக்கு தான் அந்த புள்ளைய போடும் பாரதியார் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஐயா மாதிரி அப்படி இப்போ அதுக்கு போற விஷத்த நீ வைக்க முடியாம ரூட்ல போட்டுக்குது நான் கூட்ட நான் ஒளம் நான் இன்னொரு கருப்பு எம்ஜிஆர் இப்ப நான் சொல்லேன் நான் கருப்பு நேரு கோ நான் கருப்பு நேரியா என்ன நான் கருப்பு நேர்னுட்டு போய் சோனியா கஞ்சே மாட்ட போய் அம்மா வெடக்க மாத்த முடியும்னு நடிக்காது இப்படி அறிவு வேணாம் நம்மளுக்கு நம்ம கருப்பு எம்ஜி ஆர்னு அவர் யாரு ஐயா உடைய நண்பர்தான் நான் வந்து அவருக்கு ரசிங்க கலைஞர் அவர் நண்பர் அவருக்கே கோபம் ஏன் இப்படி பேசுறாங்க சிப் நம்ம இந்த சேனல் கூட போனோம்னா ஒரு மாதிரியா இருப்பாப்பா நம்ம மற்ற வேலையை பாப்போம்னு ஒரு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சார் என்ன பைத்தியம் முடிச்சு வெளியில அடையிறாங்க அவருக்கு பேர் வச்சிருக்காங்க சொல்லக்கூடாது கேப்டனா கேப்டன் எது கேப்டன் எதுக்கு கேப்டன் நேர தண்ணிய போட்டுக்கிட்டு போகிறோம் கேப்டனா தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டன் என் நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன் என் நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது என் வீட்டு வாசல என்ன வந்து கேட்டாங்க ஒரு நாள் அண்ணே அண்ணனை மூலமைச்சர் சொல்லுங்க நான் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க என் வீட்டில் போட்டு பிள்ளை குட்டியெல்லாம் அடிச்சு பிள்ளையெல்லாம் மண்டை உடச்சு நான் ஐயாட்ட வந்து சொன்னேன்

கிங் மேக்கர் கேப்டன் போறான் என் வீட்டு வாசல்ல வந்து கிங் மேக்கர் அடுத்தவங்களை பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்கிறார் ஐயா கலைஞரவர்கள் இவர் தான் கிங் மேக்கர் நீ ட்ரிங் மேக்கர் நீ சொல்ற அந்த ஆள் சொல்ற கலைஞர் நான் மருஜன் எடுக்க மாட்டேன் பிரம்மனா நீ எவ்வளவு பெரிய தலைமை அவர் எவ்வளவு பெரிய ஆள் அவர் ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அவங்க நம்பி விட்டுட்டு வெளியே போவோம் ஐயோ அத்தா பாத்துக்க அவ வீட்டுக்கு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக்கும் ஒரு நாட்டுக்கே பெரும் தலைவர் அவரு அவர் அழிப்பேன் ஒளிப்பண்ணி சொன்னேன்னா அந்த மக்கள் வந்து நல்லா சொல்லிவிட்டேன் அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கெல்லாம் ஓட்டுக்கிட்டு போட்டு ஓட்ட ஓட்டி ஆக்கிறாருங்க அந்த ஆளுக்கு ஓட்டு போறது யானை தான் மண்ணள்ளி மண்ணல்லி போடுற மாதிரி அது நான் அதுக்கு மேல பேச விரும்பல ஐயாவுடைய திட்டங்கள் இந்த வாட்டி பிரமாதம் அமைஞ்சிருக்கு ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க முழு காரணம் அண்ணன் தங்க குணம் சிங்கம் மனம் படைத்த அஞ்சா நஞ்சன் அருமை அண்ணன் ஐயாவுடைய மூத்த போர்வால் அழகிரி அண்ணன் அதே மாதிரி என்னுடைய அன்பு பாசத்துக்குரிய அண்ணன் தளபதி முப்பட தளபதி துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க அப்படி ரெண்டு சிங்க குட்டியில் பெற்று வச்சிருக்கார் அண்ணன் ஐயா அதனால இப்படி வெல்லும்